அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மதுரையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி. அகமதாபாத்திலிருந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட விமானம் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து மதியம் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு புறப்பட்ட Air India பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். விபத்து பற்றி Air India விமானம் வெளியிட்ட செய்தியில், அகமதாபாத்திலிருந்து மதியம் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு புறப்பட்ட Boeing seven eight seven eight விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தனர். பயணிகளில் நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டன் நாட்டினை சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா நாட்டினை சேர்ந்தவர் மற்றும் ஏழு பேர் போர்ச்சுகல் நாட்டினை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள ஸ்ரீ மகாபெரியவா கோவிலில் அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிறுவர், சிறுமியர், பெண்கள், முதியோர், மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட பலர் பங்கேற்று தங்களது அஞ்சலியினை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.